அனைவருக்கும் இறைவன் இருந்து சாந்தியம் சமாதானம் உண்டாகட்டும் அதாவது ஒரு நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் இருப்பது போல் காவல்துறை இராணுவம் சிஆர்பிஎஃப் பிஎஸ்எஃப் இன்னும் என்னெல்லாம் அதிகாரத்திற்கு கட்டுப்பட்ட காவலர்கள் இருக்கிறார்களோ அதிகாரம் என்பது ஒற்றை புள்ளியில் தொடங்குது ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்த உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டின் முதன்மை அமைச்சருக்கு கீழே எல்லாமே வருது அதனால் என்னுடைய பார்வையில் நான் அந்த பாடலை பார்த்த உடனேயே எனக்கு தோன்றதை ஒரு அதிகாரி இங்கே இருக்கிற காரணத்தினால அவரோட விளக்கத்தை அவர் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் முதல்ல அதை தொடங்கினேன் நான் அவரிடம் நான் ரொம்ப எதிர்பார்த்துருந்தது அவர் நேரடியாக பதில் சொல்லலை ஆனால் அது பதில் சொன்னார்ன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நான் நம்புகிறேன் இப்போ நிறைய மாறியிருக்கு அப்படின்னு ஏன்னா அந்த அந்த குழந்தை இறந்ததுக்கு லீவு கொடுக்கல அப்படின்றது தான் அதில் இருக்கிற மிகப்பெரிய நான் சொன்ன அந்த கதையோட முக்கிய புள்ளியே அதுதான் ஆனால் அதை சொல்லலை இப்போ நிறைய பண்ணியிருக்கோம்னு சொன்னார் இது என்னுடைய பார்வையில் இது நானே தொடர் ஒரு பக்கம் மறுபக்கத்தை தான் மீரா கதவன் புள்ளி வச்சார் மகிழ்னன் வந்து விரிவாக அதை சொல்லிட்டு போயிட்டாரு அதிகாரம் மிக வலிமையானது தான் ஆனால் அது யார் கையில் இருக்குது அப்படின்றது உண்மையிலேயே வந்து இங்கே யார் அப்படின்னா கட்சிகளாக பிரிந்திருக்கிறவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கோ மாமே மச்சான் தான் தாய் வயிற்று பிள்ளைகள் தான் எதிர் எதிர் கட்சியில் இருக்கும் ஒருதாய் வயிற்று பிள்ளைகள் தான் காவலர்களாக இருக்காங்க இங்கே ஒடுக்கப்படுறவங்களாகவும் இருக்காங்க துப்பாக்கி ஆயுதம் ஏந்திய காவலர்களாக நிற்கிறாங்க இங்கே ஒடுக்கப்படுறவங்களாக இருக்காங்க நான் இந்த கேள்வியை பல முறை கேட்டிருக்கிறேன் இது அது குறித்த ஒரு நிகழ்வாக இருந்திருந்தால் நிச்சயமாக நான் நிறைய பேசியிருப்பேங்க அதை எங்கே நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொன்னால் இந்த காவிரி போராட்டத்துக்காக நாங்கள் வந்து கடந்த ஒரு ரெண்டு மூணு வருடங்களுக்கு முன்னாடி இங்கே ஒரு ஐபிஎல் நடந்தது அதை போய் தடுத்து நிறுத்துறதுக்காக ஒரு போராட்டத்துக்கு போயிருந்தோம் நான் தமிழர் கலை இலக்கிய பேரவை சார்பாக இருந்தோம் அதில் எல்லோரும் இருந்தோம் நான் இருந்தேன் அண்ணன் சீமான்னு இருந்தாங்க பாரதி ராஜா சார்ந்தால் வெற்றிமாறுன்னு இருந்தாங்க எல்லாருமே நாங்கள் அந்த அந்த போராட்டத்தில் இருக்கும் பொழுது காவலர்கள் எப்படி இருக்காங்க இந்த அவர் சொன்னது மாதிரி புள்ளி புள்ளியாக வச்ச ட்ரெஸ்ஸு போட்டவங்களும் காக்கி ட்ரெஸ்ஸு போட்டவங்களும் யாருக்கு கட்டுப்பட்டு வேலை செய்கிறாங்க அப்படின்னா அதிகார அவங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரிக்கு கட்டுப்பட்டு வேலை செய்கிறாங்க அப்போது அந்த போராட்டத்தில் போய்கிட்டு இருக்கும் பொழுது உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு அந்த நிகழ்வு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும் பத்திரிகையாளர்களுக்கு மயிலனுக்கு நல்ல நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு காவலரை வந்து ஒருத்தரை அடிச்சுப்பறாரு அவர் நாம் தமிழர்னு சொல்லி அதை பிரச்சனையெல்லாம் பண்ணாங்க அந்த டைமில் அப்போது அப்போ புதுசாக வேலைக்கு சேர்ந்தது போல் இருக்கிறார் ஒரு குறைந்த வயசு ஒரு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தாறு வயசுக்குள்ளே இருக்கிற ஒரு காவலர் ஒருத்தர் அவர் என்ன செய்கிறாரு அவர் அதிகாரி சொல்லிட்டார் அவர் அவரோட ஆஃபீஸர் ஒருத்தர் சொல்கிறார் நான் இருக்கேன் எல்லாரும் அடிச்சு வரட்டே எல்லாரும் அப்படின்னு உடனேயே வெறி குண்டு இந்த வெறி குண்டு ரெண்டு பைப்பை எடுக்கிறார் ரெண்டு பைப்பை எடுத்துட்டு வந்து வேகமாக எல்லாரையும் அடித்து அதில் தான் வெற்றிமாறின கீழே விட்டு அந்த நிகழ்வுல நடந்தது தான் அது நான் பக்கத்தில் தான் இருக்கேன் நான் வெற்றிமாறனை அடிக்கிறாங்க அடிக்கிறாங்கன்னா இப்போ நாங்கள் வேகமாக ஓடி போயிட்டு பார்த்தா அப்புறம் அவர் அடிக்கலை வேறு யாரும் அடிக்கிறார் அந்த காவலர்கிட்ட நான் அவரை நிறுத்தி கேட்டேன் இவ்வளோ வெறி உனக்கு எதுக்குன்னு கேட்டு இவ்வளோ வெறி எங்கேருந்து வருது இந்த காவிரி நீர் போராட்டம் நடத்தணும் பார்த்தீங்களா இப்போ நாம் இப்போ நமக்கு காவிரி நீர் நேரடியாக சென்னைக்கு வந்து நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்லை அது விவசாயத்துக்கு தேவை இந்த நாட்டுக்கான விவசாயம் இந்த மாநிலத்துக்கான விவசாயத்துக்கு தேவை அந்த விவசாய குடும்பத்திலிருந்து வந்த ஒருத்தன்னா அந்த ரெண்டு பைப்பை தூக்கிட்டு ஓடி வந்த ஒருத்தன் அவன் யாருக்காக இந்த போராட்டம் நடக்குது நம்ம யாருக்காக வேலை செய்கிறோன்னு தெரியாமலே இருக்கிறது தான் அரசியல் அதான் நாணயத்தோட இன்னொரு பக்கத்தை தான் மகிழன் தெளிவாக சொன்னார் அதில் சர்வதேச அரசியலையும் ரொம்ப அழகாக சுருக்கமாக ஒரு ஆயுதங்கள் விற்பனைக்கு எப்படி இருக்குமோ அதுக்கு அதோடய டெஸ்ட்டு தான் குரங்க டெஸ்ட்டு பண்ணுறது மாதிரி இந்த மருந்து கொடுத்தா சரியாகுமா இந்த மருந்து கொடுத்தா சரியாகுமாரி எந்தெந்த பொருள் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு தான் பாலஸ்தீன்னு ரொம்ப அழகாக சொன்னாங்க அதனால் ரெண்டு பக்கத்தையும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இந்த இசை நிகழ்ச்சியில் நடந்திருக்கு அப்படின்றத நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் ஏற்றுக்கிறேன் நான் ஏன்னா விவாதம் இல்லாத எந்த ஒரு விஷயமும் தீர்வை நோக்கி நகராது அதனால் இந்த விவாதம் அவசியமானதாக பார்க்குறேன் மற்றபடி இந்த ஆல்பத்தை பொறுத்த நான் ரசித்த விஷயங்கள் இருக்கு இல்லையா என்னை எனக்கு நான் ரசிச்சிருக்கேன் அது இவங்க தானேன்னு எனக்கு தெரியாது இந்த என்ன வேணும் உனக்கு பாடலை அந்த குரலுக்கு நான் ரசிக்கிறேன் ஆமாம் அந்த குரலுக்கு நான் ரசிகன் அதை பாடணும் இங்கே தான் இருக்காங்கன்ற போது எனக்கு அவள் சந்தோஷம் அவள் அவங்கள பற்றி பேசாமல் விட்டோமே நம்ம உடனே வண்டியை வேறு பக்கம் திருப்பிட்டோமேனு அதே மாதிரி அஞ்சு வண்ண பூகைக்கும் நான் ரசிகன் அதை எழுது நான் கையும் இங்கே தான் இருக்குது அதனால் இவ்வளவு பெரிய அதாவது இதில் என்ன ரொம்ப முக்கியமானதுன்னா ரெண்டுமே வந்து மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தில் மிகப்பெரிய இயக்குனரால் அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த பாடலில் வேலை செஞ்சவங்க இந்த சின்ன ஆல்பத்துக்குள்ளேயும் இருக்குங்க அப்படின்றது இருக்கு இல்லையா உங்களை நான் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறேன் மதிக்கிறேன் நன்றி அப்புறம் அதில் நடிச்சிருந்த இந்த ஆல்பத்துக்குள்ளே நடிச்சிருந்த இசையமைச்சிருந்தவர் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாரு வாழ்த்துக்கள் இந்த நடிச்சிருந்தவர் உண்மையிலே வந்து அவருக்கு உண்மையிலே குழந்த பிறந்தா என்ன ரியாக்ஷன் இருக்குமோ அந்த ரியாக்ஷன் கொடுத்துருந்தேன் உட்காருங்க உட்காருங்க அவங்களும் ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க எல்லாருமே உங்களுடைய அது நடிப்பு அப்படின்றத பார்த்துட்டு ஒரு வாழ்வியல்ன்ற பார்வை எல்லாருக்குமே உட்காருங்க தோணிடுச்சு அதனால தான் எல்லாருமே இதை பற்றி ரொம்ப டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டுருக்கோம்னு நினைக்கிறேன் நான் அப்புறம் இந்த ஆல்பம்லாம் இப்போ வருது ஒரு காலத்தில் வந்து ஏஆர் ரகுமானுடைய இசை இருந்தால் நாலு கோடிக்கு ஆடியோ விற்கும் அப்படி இப்படிலாம் இருந்த காலகட்டங்கள்லாம் போய் ஆடியோலாம் இப்போ விற்கிறதே இல்லை சிடி கிடையாது ஒன்றும் கிடையாது மொத்தமாக ஒரு காரில் ஏறி உட்காந்த பென் போட்டு போட்டுவிட்டால் அது பாடுது இரநூறு பாட்டு அதனால் அப்புறம் ரெண்டா நம்ம ரிலீஸ்னு சொல்கிறோம் அப்போல்லாம் வந்து சீடி எப்போ ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகும்னு கேட்பாங்க நல்லா ராம் எடுத்துகிட்டு இருக்கும்போது எப்போ ஆடியோ ரிலீஸ் பண்ணி எனக்கு ரெண்டு டிவிடி கொடுங்க அம்மா இப்போ ஃபங்க்ஷன் இங்கே இருக்காங்க வீட்டில் டவுன்லோட் பண்ணிடலாம் முடிஞ்சு போகுது நம்ம வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அங்கே போயிருது அதனால் எல்லாம் மாறிடுச்சு வியாபாரத்தில் தன்மையெல்லாம் மாறிடுச்சு அதில் மீரா கதிரவன் சொன்னார் ஃபரூக் வந்து பொருள் ஈட்டணும் அப்படின்னு எனக்கு அதில் தான் நம்பிக்கையே இல்லை பொருள் ஈட்டுறவை இந்த வேலை செய்யவே முடியாது பொருளை தேடி போகிறவன் இந்த மேடை கிடையாது இந்த ஆல்பம் எடுக்கவே முடியாது அதுக்கு வேறு ஆல்பம் இருக்குது ரொம்ப நேர்மையாக இருக்காரு அதனால் நீங்கள் எப்படியாவது பொருள் ஈட்டுங்க அறமாக இருக்கீங்க அப்படின்னா நெருப்போட எதிரி எது அப்படின்னா நீர் அப்படித்தான் இருக்க முடியும் நெருப்புக்கு யார் நீர் வந்து நெருப்பு அணைச்சிரும் அது மாதிரி நேர்மையோட வந்து எதிர் திசையில் இருக்கு பணம் அறத்துக்கு எதிர் திசையில் இருக்குது பணம் அது சேரவே சேராது ஒரு நாளும் உங்கள் கைக்கு வந்து சேராது நல்லவன் வாழ்வான் அப்படின்றது வார்த்தை தானே தவிர அது வாழ்க்கையாக ஒரு நாளும் இருக்கவே முடியாது அதுதான் இன்றைய உலகம் அதை நம்ம விளைவிக்கணும் அருக்கு ஏதோ ஒரு ஆசைக்கு அதை எடுத்திருக்காரு இது எப்படி பொருள் ஈட்டும் பொருளை ஈட்டுவதாக இருந்தால் அவர் வேறு செய்யணும் வேறு பாடலை இயக்கலாம் வேறு அதுக்குன்னு ஒன்று இருக்குது அவர் சொன்னது கார்த்திக நேதா சொன்னது மாதிரி அந்த சதைகளை பற்றிய அது இதுன்னு இருக்கு இல்லையா அப்படி தான் வர முடியும் அதனால் பரு பொருள் ஈட்டுவதற்காக வந்திருக்காருன்னு நான் நம்பலை ஈட்ட முடியும்னு அவருக்கு யாராவது ஆசை வார்த்தை காமிச்சிருந்தால் அவர் இங்கேருந்து மாறிக்கிறணும் அப்படின்றது என்னுடைய அன் அன்பான வேண்டுகோள் அது சினிமாவுக்கு அதுக்கு ரொம்ப தூரம் சினிமாவிலே இங்கே நாங்கள் கேட்டகிரி பிரித்து வச்சுருக்கோம் இது ஆர்ட் ஃபிலிம் இது கமர்ஷியல் ஃபிலிம் இது வந்து கண்டென்ட் டைரக்ட்ரு அவர் கமர்ஷியல் டைரக்ட்ரு இது ஆர்டிஸ்டிக் ஃபிலிம் எல்லாத்துக்கும் கேட்டகிரி பிரிஞ்சிருக்கும் அப்போ அந்த கேட்டகிரிக்குள்ளே வரும்பொழுது இது முழுக்க முழுக்க வியாபார சந்தையாக இருக்கிற ஒரு இடம் அதில் வந்து இது போன்ற ஒரு பாடலை இது போல் நேர்மையான விஷயங்களை சொன்னால் எங்கேயாவது ஒன்று எப்போவாது நடக்கலாம் அத்தி பூத்தா அது போல் அதை நம்ம பொது விதியாக எடுத்துக்கிட்டு வர முடியாது பொது விதினால் வேறதான் அது பணம் ஈட்டுவதற்குமே அதனால் நீங்கள் பணம் ஈட்டுவதற்காக வந்தீங்கன்னு நான் நம்ப ஆனால் அதுக்காக உங்கள் கம்பெனி இப்படி நின்றணும்னு நான் சொல்ல வரல உங்கள் கம்பெனி மேலும் மேலும் வரணும் நிறைய பண்ணுங்க நீங்கள் உங்களுடைய நோக்கம் என்னவாக இருந்தது அப்படின்னு அதுதான் ரொம்ப முக்கியம் ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் என்னவாக இருந்தான் இப்போ நான் வந்து எடுத்த படங்கள் குறைவு எனக்கு ஓ அது பெருமையாகவும் இருக்குது சில நேரம் என்னென்னே அதை சிறுமையாகவும் பார்த்துக்கிருவேன் ஏன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் எடுத்த ஒரு படத்தை வந்துக்கிட்டு பருத்தி வீரர்கள் இன்னையும் சொல்லிக்கிட்டே இருக்காங்களேன்னு எனக்கு வந்து நான் இயக்குனர் சங்கத்தில் செயலாளராக இருக்கும் பொழுது இதை சொல்லாதீங்கன்னே சொல்லுவேன் நான் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை நான் பருத்தி எடுத்தேன் பருத்தி வீரனை எடுத்தேன் நான் இன்னும் அதை தாண்டி போகலையா அப்படின்ற கேள்வி எனக்குள்ளேயே இருக்குது நமக்கு மரியாதைக்குரிய மூத்த இயக்குனர் ஒருத்தர் இருந்தார் பசி துறை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் கிட்டலிப்பேன் இயக்குனர் சங்கத்தில் எனக்கும் ஜனநாதனுக்கும் பயங்கர சண்டை வரும் என்ன என்ன இப்போ பசி துறை ஆக்கணும்னு ட்ரை பண்ணுறீங்களா நீங்கள் அப்படின்னு நான் நின்றக்கூடாது ஒரு படத்தோடு நின்றக்கூடாது நான் கடைசி வரைக்கும் சினிமாவில் இருக்கணும்னு ஆசைப்பட்றோம் ஒரு ஆள் பருத்திவீரனுக்கு பின்னாடி நான் நிறைய பயணப்பட்டிருக்கேன் வேறு வேறு படங்கள் பண்ணியிருக்கேன் அது அது வந்து சேரலை அல்லது அது அந்த மக்களுக்கு வந்து திருப்தியை தரலை அதனால் அது எனக்கு வருத்தம் கிடையாது ஏன்னா நான் ஒன்று நினைக்கிறேன் அதை செஞ்சுக்கிட்டே இருக்கேன் இப்போ வரைக்கும் செஞ்சுட்டு தான் இருக்கேன் நான் இந்த நிமிடம் வரைக்கும் அதனால் தான் ஷூட்டிங்லேருந்து என்னால் வர முடியுது ஸோ அதனால் என்னை வந்து எங்கேயாவது பார்க்கும்போது உங்கள் நண்பராக நீங்கள் மேடையில் சொன்னீங்கன்னா போதும் அல்லது பருத்தி வீரன் எடுத்தவரும் சொல்லாதீங்க ஏன்னா அது ஒரு ஜென்ரேஷன் தாண்டி அது என்னை அங்கேயே நின்றுட்டே இருக்க விரும்பலை நான் என்னுடைய அடுத்த படத்துக்கான வெளியிட்டு நான் நோக்கி வந்துட்டேன் நான் ஒரு நடிகராக வந்துவிட்டேன் இயக்குனராக வந்துட்டேன் நான் ஆனாலும் இதையெல்லாம் தாண்டி நான் அதை தினம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன் நான் அப்போது அதுக்குள்ளே என்ன இருக்குன்னா நாம் செஞ்ச ஒரு வேலை நான் அதை தவிர்க்கணும்னு நினச்சாலும் அது என்னை தவிர்க்க முடியலை அந்த ரஜினி சார் தான் அந்த படம் பார்த்துட்டு என்கிட்ட சொல்லும்போது சொன்னார் அது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தையாக பார்க்குறேன் நான் நம்ம வந்து இப்போது கமல் சார்னா அவர் வந்து சினிமாவை வந்து ரொம்ப இன் அண்ட் அவுட்டு டாப் டு பாட்டம் தெரிஞ்சவர் ரஜினி சாருக்கு வந்து அந்த டெப்த்து தெரியாது அவர் ஒரு கமர்ஷியல் நடிகர் தானே அப்படின்னு நம்ம நினச்சிட்ருந்தோம் ஆனால் ரஜினி சார் ஒரு வார்த்தை சொன்னார் படம் பார்த்துட்டு ஃபோனில் என்கிட்ட பேசும்போது அமீர் வந்து இது படம் இல்லையா இது படம் இல்லை அது ஒரு பாடம் அப்படின்னாரு உடனே அப்படியா சார் என்னோடய ரியாக்ஷன் அவ்வளோதான் அப்படியா சார் நான் நான் உண்மையை சொல்கிறேன் சீரியஸாக சொல்கிறேன் நான் உண்மையை சொல்கிறேன் ஆ சரி சார் சரி அவருக்கு என்னென்னா என்னோடய ரியாக்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு அவர் இவனுக்கு ஒரு அளவும் புரியலன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கார் சார் ஓகே சார் ரொம்ப தேங்க்ஸ் சார் அவர் சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொன்னார் அமி நான் சொல்கிறேன் சினிமா நீங்கள் தானான்னு சொன்னாங்க சினிமா உங்களை விடாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார் இது ரெண்டாயிரத்தி ஏழில் எனக்கு சொன்னார் அப்போ நான் யோசிச்சு நான் இது என்ன எப்படி ஒரு வார்த்தை இது அப்போது யா இந்த சினிமாவை எவ்வளவு நேசிச்சிருந்தா இதை புரிஞ்சுருந்தால் அவரால் இதை சொல்ல முடியும் இப்போ உண்மையிலேயே நான் படம் அடுத்தடுத்து டேரக்ட் பண்ணுறது குறைஞ்சிட்டு தான் இருக்குது ஆனாலும் சினிமாவுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது எனக்கு ரஜினி சார் சொன்னதை நான் பொறுத்தி பார்க்குறேனா அப்போது ஒரு அனுபவஸ்தர் சொன்ன வார்த்தை அப்போ நம்ம செஞ்ச வேலை சரியாக இருந்திருக்கு அது என்னை கூட்டிக்கிட்டே வருவது போல் பருக்குக்கு நீங்கள் செஞ்சுருக்க இந்த வேலை உங்கள் கூட வந்துக்கிட்டே இருக்கும் அப்படித்தான் நான் நினைக்கிறேன் அதனால் பணம் கிடைக்குமா கிடைக்காதான்றதெல்லாம் நம்ம கையில் இல்லை அதெல்லாம் லட்சியம் நிச்சயமாக நடக்குதா இல்லையான்றது அப்புறம் தான் அதனால் எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு முயற்சி நீங்கள் சின்ன அளவில் ஒன்று தொடங்கின ஒரு ஒரு கம்பெனி ஒரு ஆல்பம் இன்றைக்கு பேசு பொருளாக இந்த பிரசாத் ஸ்டுடியோவில் மாறி உங்களுடைய முதல் வெற்றியாக பார்க்குறேன் மற்றபடி இதில் உழைத்திருந்த அத்தனை கலைஞர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் இயக்குனருக்கு மீண்டும் என்னுடைய பாராட்டுக்கள் இந்த நிகழ்ச்சியில் இன்னொரு பரிணாமத்துக்கு அழைச்சிட்டு போன அரசியல் பேசிய என்னுடைய நண்பர் மகிழ்ந்தனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி